நம் முழங்காலை இயக்கக்கூடிய எக்ஸ்டென்சார் மசில்னு சொல்லுவோம். இந்த எக்ஸ்டென்சார் மசில் என்ன அப்படின்னா குவாட்ரிசெப்ஸ் மசில்னு சொல்லுவோம். இந்த குவாட்ரி அப்படின்றது நாலு மசில். அது என்னென்ன மசில்னு பார்த்தீங்க அப்படின்னா vastus medialis, vastus lateralis, vastus intermedialis, rectus femoris. இந்த நாலு மசில் என்ன பண்ணுது அப்படின்னா நம்மளுடைய நீயை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு, மேலே தூக்குறதுக்கு உதவி பண்ணுது. இது மிக மிக முக்கியமான தசை. இந்த தசை வந்து கண்ட்ராக்ட் ஆயிட்டாலோ, அந்த தசையில் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டாலோ முழங்கால் இயக்கம் பாதிக்கும், ஆஸ்டியோ ஆர்த்தரைட்டிஸ் வரும். அதே மாதிரி முழங்காலில் டிஸ்ஃபங்க்ஷன் ஏற்படும். இப்போ இந்த தசைகளில் வந்து ஒரு ட்ரிகர் ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம உடனே கவனிக்கணும். ஏன் அப்படின்னா இந்த தசைகளோட ட்ரிகர் என்ன பண்ணும் அப்படின்னா முழங்காலை மட்டும் பாதிக்காது, நம்மளுடைய ஹிப் ஜாயிண்ட்டோட மூமெண்ட்டையும் அதே மாதிரி நம்ம ஹிப் ஜாயிண்ட்டோட அலைன்மெண்ட்டையும் பாதிச்சிரும். இதனால என்ன நடக்கும் அப்படின்னா நாளடைவில் நீங்கள் உங்களுக்கு வந்து ஹிப்லேயும் பெயின் வரும், முழங்கால்லையும் பெயின் வரும், ஆங்கிள்லையும் பெயின் வரும்.